தேகத்திலேயே காலில் கிடையாது.
அட பொண்ணுமா, பொண்ணுப்பா.
ஐயோ
அவன் சொன்னான்னு அவன் பேச்ச கேட்காத, அவன் அம்மாவை வச்சுக்கிறான்.
யா
வெட்டுவோம் தெரிஞ்சு.
My God. ஆமா டேய் டி
இப்ப நான் என்ன தப்பா சொல்லிட்டேன்?
பின்ன அம்மாவை வச்சுக்கிறேன்னு சொல்ற?
ஏய் உண்மைதான்.
வச்சுக்கிறே இல்லையா?
இந்த பாரு, சின்ன வயசுல இருந்து உங்க அம்மா தான் வச்சிருந்தாரு.
இரு, இப்போ வீட்டு விட்டு சொல்லியா?
இல்ல, வீட்டுல தான் இருக்குது.
எங்க வச்சுக்கிற? வச்சுக்கிற தானே?
ஓ
ஐயோ ஏன் என்னதான்
ஒன்னதான் மாமா பொண்ணு பாப்பாத்தி, மாமா பொண்ணு பாப்பாத்தி, போகலாம் ஐயா மாத்தி, போகலாம் ஐயா மாத்தி.
மாமா பொண்ணு பாப்பாத்தி போகலாமாய மாத்தி, போகலாமாய மாத்தி.
நாம பேசி ரொம்ப நாளாச்சு போகுதடியா மூச்சு, பேசி ரொம்ப நாளாச்சு போகுதடியா மூச்சு.
மாமா பொண்ணு பாப்பாத்தி போகலாமாய மாத்தி, போகலாமாய மாத்தி. பேசி ரொம்ப நாளாச்சு போகுதடியா மூச்சி, பேசி ரொம்ப நாளாச்சு போகுதடியா மூச்சி.
ஆ
மாமர சோலையில, மாமர சோலையில என் மாமா பொண்ணு தொகை, என் மாமா பொண்ணு தொகையிலே
மாமர துறையிலே
மாமர சோலையிலே
மாமா பொண்ணு புகையிலே, மாமா பொண்ணு புகையிலே.
இந்த வர்று
மணிக்கணக்க மாமனோடு பேசவா,
மணிக்கணக்கா மாமனோடு பேசவா.
மணக்கு சந்தானத்தை முகத்தில் அள்ளி பூச.
மாமா பொண்ணு பாப்பாத்தி போகலாமாத்தி போகலாமாத்தி பேசி ரொம்ப நாளாச்சு போகுதடியா மூச்சு, பேசி ரொம்ப நாளாச்சு போகுதடியா மூச்சு.
ஆலமர சோலையிலே, ஆலமர சோ
பாரா
என் அத்தை மக புகையிலே
ஆலமர சோலையில என் அத்தா மக தொகை, என் அத்தா மக தொகையிலே.
ஆலமர சோலையிலே,
ஆலமர
சோலையிலே அத்த மக புகையிலே, அத்த மக புகையிலே.
என் அத்தை பொண்ணு புகையிலே
அன்பால மாலை கட்டி போடவா,
உனக்கு அன்பால மாலை கட்டி போடவா.
உனக்கு அன்பால மாலை கட்டி போடவா, இந்த அரசலிங்கம் பாட்டை கேட்டு கூடவா.
ஏ மாமா பொண்ணு பாப்பாத்தி போகலாமா ஏமாத்தி, போகலாமா ஏமாத்தி, பேசி ரொம்ப நாளாச்சு மூச்சு, பேசி ரொம்ப நாளாச்சு.
ஒரு வாங்க, என்ன ரொம்ப தொக்குறீங்க?
வணக்கம் அம்மா.
ஏமா இந்த ரோடு இந்த கண்டிஷனுக்கு அவன் காலு கூட எடுத்து வச்சிருக்க மாட்டான். இவன் சொன்ன வார்த்தை தாங்க மேட்டு போட அவன் மட்டும் எகிரி எகிரி குதிக்கிறான்.
இல்ல வழக்கமா சேடை ஓட்டுற மாடு
கம்மல் நிக்க சொன்னா நிக்க மாட்டுது.
இல்லடா, இந்த ரோடு நடக்காது,
ஆ
முடியாது.
மந்தரில பார்த்தா நடக்கும். பில்லாம்பிச்சு மாதிரியே காலை வச்சு போவோம். அந்த மாதிரி அந்த மேட்சி அங்க கொஞ்சம் மொத்தமாக தான் பார்த்து பார்த்து காலை வச்சுக்கின்னு வரதாக்குது நிலைமை அப்படிங்குது இன்னைக்கு.
அதான் ஆ ஆ ஆ
இருக்கட்டும். ஆமா, என்ன என்ன பார்த்த உடனே பாட்டுலாம் பலமா இருக்குது.
கிளம்புது,
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறந்து போச்சு
அதான் கிளம்புது கெட்டிக்காருக்கு.
டேய்
இல்லையா?
பாட்டு பாட்டு.
அப்ப நீங்க நினைக்கிற மாதிரி அந்த மாதிரி பொண்ணுங்களாம் நாங்கெல்லாம் தெரியுமா?
அப்புறம்
நாங்கெல்லாம் என்ன மாதிரி பொண்ணுங்க தெரியுமா?
என்ன மாதிரி பொண்ணுங்க சொல்லு சொல்லு.
சொல்லட்டுமா? சொல்லட்டுமா? சொல்ற ஓடியா.
ஆ ஆசை என்பது அரை மணி நேரம்.
ஒன்றே குலமின்று பாடுவோம்,
வேணாம். ஆ முருகாசுன
ஒன்றே குலமின்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். அன்னை இதயமாக அன்பு வடிவமாக என வழிகாட்ட வேண்டும் என்று வணங்குவோம். ஒன்றே
குலம் என்று பாடுவோம்,
ஒருவனே தேவன் என்று போற்றுவோம்.
அன்னை அன்பு வந்து
கற்பே பெண்களுக்கு அணிகலம், இந்த கற்பே பெண்களுக்கு அணிகலம். சொந்த கணவனே மங்கையர்க்கு ஐம்புலன், மஞ்சள் உடல் உயர் எண்ணுவார், குங்குமம் குல தெய்வம் என்பார். மாலையிட்ட கணவனை தெய்வமாக வணங்குவார். ஒன்றே குலமின்
என்று பாடுவோம்,
ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். அன்பு வடிவமாக வந்து வழிகாட்ட வேண்டும் என்று வணங்குவோம்.
கண்ணகியா பிறந்த இந்த நாட்டிலே, ஆ கண்ணகியா பிறந்த இந்த நாட்டிலே சில கதை படித்தோம் செந்தமிழின் ஏட்டிலே.
நாட்டிலே ஏட்டிலே
அந்த வழி காணலாம் சென்ற வழி போகலாம், அந்த வழி காணலாம் சென்ற வழி போகலாம். நாளை வரலாறு நமக்கென்று உருவாகலாம்.
ஒன்றே குலம் என்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். அந்த இதயமாக அந்த வடிவமாக வந்து வழிகாட்ட வேண்டும் என்று வணங்குவோம்.
அந்த கவரிமானு ஜாதி உனக்கு தெரியுமா? ஆ கவரிமானு ஜாதி உனக்கு தெரியுமா? ஒரு மயர் இழந்தால் உயர விடும் புரியுமா?
புரியுமா?
அது மிருக ஜாதியே நம் மனித ஜாதியாம், அது மிருக ஜாதியே நம் மனித ஜாதியாம். இந்த கற்பே தெய்வமாக வணங்குவோம்.
ஒன்றே குலம் என்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். அந்த இதயமாக வந்து வடிவமாக வந்து வழிகாட்ட வேண்டும் என்று வணங்குவோம்.
நீ நல்ல பாதை நோக்கி நீயும் நடந்திடு. ஆ நீ நல்ல பாதை நோக்கி நீயும் நடந்திடு.
நடந்திடு,
வழியில் கல்லு முள்ளு கடந்தால் அதை ஒதுக்கிடு.
அதை ஒதுக்கிடு.
நெல்லை நகர் வாசனம் செல்வராஜராமனம், நெல்லை நகர் வாசனம் செல்வராஜராமனம். அவன் திக்கெட்டும் வரவிடவி புகழ் பாடுவோம்.
குலம் என்று பாடுவோம், ஒருவனே
ஒருவனே தேவன் என்று போற்றுவோம்.
வந்து வடிவமாக வந்து
வழிகாட்ட வேணும் என்று வணங்குவோம். கவரிமானு தெரியுமா?
ஆ பார்த்துக்கிறேங்க.
எப்ப பார்த்த?
காலையில் கூட பாட்டு
எங்க பார்த்த?
ஏய்,
டிவியில்.
டிவியில பாத்தியா?
டிவில பார்த்தார உனக்கு கேக்குறாங்க.
ஏப்பா, கவரிமானாகப்பட்டது ஒரு முடி விழுந்ததை கண்ணால பார்த்துட்டா உன்னாட்டம் ஈனம் கட்டு, மானம் கட்டு, சூடு சொர்ண கட்டு, வெக்கம் கட்டு, அடிபட்டு உதப்பட்டு இருக்காது.
ஆ
அப்பயே உளுந்து இறந்து போகும்.
மடப்பட்டு கல்பட்டு
அப்போ நான் மானம் கட்டி சீனம் கட்டி வெக்கம் கட்டி சுத்தம் கட்டுக்கிறேன்னா
இல்ல இல்ல, ஒரு கைவாட்டத்துல சொல்றேன்.
அட என் கை வாட்டத்தோ. ஆ
அந்த மாதிரி வச்சிருக்காது உயிரை, அப்பயே உளுந்து இறந்து போகுமா.
ஆ
அது உடைய ரகத்துக்கு ரோமாகப்பட்டது ஒண்ணு கீழே விழுந்து கண்ணால பார்த்துட்டா அப்பயே உளுந்து இறந்து போகுமா.
ஆ
அதுதான் தாய்மாவுடைய.
கவரிமான் கவரிமான்றாங்களே
ஆமா ஆ
புள்ளிமானு, கலைமானு, மொட்டை மானு, கடமை மானு, அது அதெல்லாம் மானு மானாக இருக்குது.
ஆமா ஆ ஆமா,
இந்த கவரி மானு மட்டும்
இத நம்ம தலையில வச்சு நாடுறோமே கௌரிமான் முடி, அதனுடைய முடிதான் அது.
ஆ அதான் ஒரு
ம் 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 அவ்வளவு சீக்கிரம் உய்யாது ரோமம் ரோமம் அந்த முடி உளுந்துட்டா அது ஜென்மத்தை வச்சிருக்காது, அப்பயே உளுந்து இறந்து போகுமா.
ஒரு கிலோ இறந்து போவான்.
ம் ம் ம்
ஆனா அது மாதிரி மானுன்னு நினைச்சேன் நான்.
ஆஹா எத கௌரிமான
ஏதா இந்த கலைமானு வச்சுக்குது, மொட்டை மானு இருக்குது, கடமை மானுக்கு எருமாடு மாதிரி இருக்குது.
அந்த மாதிரி இருக்காது. ஆமா இல்லையா? அதுதான் அந்த தாய்மாவுடைய கற்ப.
ஆ
நெல்லை மாவட்டத்தை சேர்ந்த உயர்திருவாளர் ராஜாராம் ஐயா இந்த பாடலை ஏற்றிருக்கிறார். ஏன் தாய்மாவுடைய கற்பு, அதாவது கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன்.
பெண்களுக்காக. ம்
இன்னைக்கு ஐநூறு ரூபாய் தரா ஆயிரம் ரூபாய் தரா சொல்லி இந்த கற்பை பறி கொடுக்க கூடாது.
ஆ
அதுதான் கௌரிமானை போல பெண்கள் இருக்க வேண்டும் அப்படி சொல்லி தாய்மார்களுக்காக தான் இருக்காங்க.
கண்டிப்பா.
அதை நல்லா கவனிச்சு பார்க்கணும். கவரிமானு ஜாதி உனக்கு தெரியுமா?
தெரியுமா
ஒரு மயர் இழந்தால் உயர விடும் புரியுமா? அதை மிருக ஜாதியே நம் மனித ஜாதியாம்.
தெரியுமா?
இந்த கற்பி தெய்வமாக வணங்குவோம்.
பொண்ணா பிறந்தா பூண்டு மாதிரி இருக்கணும், வெங்காயம் மாதிரி இருக்கக்கூடாது.
ஆமா, பெண்களாக பிறந்து விட்டா ஆமா ஆ அது வெங்காயம் எப்போனாலும் தோலை உரிச்சுக்கினே இருக்கலாம்.
பொண்ணா பிறந்தா பூண்டு மாதிரி இருக்கணும், வெங்காயம் மாதிரி இருக்கக்கூடாது. இல்ல ஏன் பூண்டு சொல்ற வெங்காயம் பூண்டை உரிச்சா பூண்டு பண்ணு பண்ணு இருக்கும்.
ஆ சொல்லு. பூண்டுதான் அது தூய்மையா இருக்கும். ஆமா,
ஆனா வெங்காயத்தை உரிக்க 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 ஒண்ணு அதை மாதிரி கூடாது.
உருகி உருகி தோலாதான் இருக்கும். ஆமா ஆ கரெக்ட். எப்பா அப்பேற்பட்ட கௌரிமான பரம்பில பிறந்தவன் நானு.
எங்க வாதர்
என்கிட்ட அகடமான வார்த்தையில பேசக்கூடாது இல்லையா?
சரி அம்மா.
இப்ப இப்ப சபைக்கு முன்பாக வந்திருக்கிறேன். அம்மாவுக்கு ஒரு பாடலை பாடி நாடகத்து போய் கொண்டிருக்கலாம். கொஞ்சம் வயல போய் விட்டது.